திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஆரத்தோடணி மார்பினை யானைகள் போருக்காமென மாமுலையே கொடு ஆய தூசினை மேவிய நூலிடை மடமாதர் ஆலை கோதினில் ஈரமிலாமன நேசத்தோடுறவானவர் போலுவர் ஆருக்கே பொருளாமென வேனினை வதனாலே காருக்கே நிகராகிய ஓதிய மாழை தோடணி காதொடு மோதிய கால தூதர்கை வேலனு நீள் விழிவலையாலே காதர் சாகர மூழ்கிய காமுகர் மேலிட்டே எரி கீலிகள் நீலிகள் காமத்தோடுறவாகையில் ஆவருள் புரிவாயே. சூரர்க்கே ஒரு கோலரியாமென நீலத்தோகை மயூரமதேறிய தூளிக்கே கடல் தூர நிசாசரர் கலமீதே சோரிக்கே வெகு ரூபமதாவடு தான தானன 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 சுழிட்டே பல சோகுகளாடவ பொறும் வேலா. வீரத்தால் வளராவன நார்முடி போகத்தான் ஒரு வாலியை ஏவிய மேகத்தே நிகராகிய மேனியன் மருகோனே. வேதத்தோன் முதலாகிய தேவர்கள் பூசித்தே தொழவாழ் புலியூரினில் மேலை கோபுர வாசலில் மேவிய பெருமாளே.